இளையராஜாவின் மகள் பவதாரிணி அவருடைய உடலானது தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணை வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு அவருடைய இறுதி சடங்கிற்கான ஏற்பாடுகள் என்னெல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
ஆஹ் சூர்யா, பார்த்தோம்னா இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரிணி வந்து புற்றுநோய் காரணமா வந்து இலங்கையில வந்து நேற்று முன்தினம் மரணமடைந்த நிலையில வந்து அவர் உடலானது வந்து நேற்று சென்னை கொண்டு வரப்பட்டது. அங்க வந்து அவர் அவரது உடலுக்கு வந்து பார்த்தோம்னா நடிகர் நடிகைகள் வந்து நேற்று அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிலையில வந்து தேனியில வந்து இன்று அவரது இறுதி சடங்குகள் வந்து நடைபெறுகிறது. இலங்கையில வந்து ஆயுர்வேத மருத்துவமனையில வந்து இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான இந்த பவதாரிணி வந்து புற்றுநோய் காரணமாக வந்து கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக வந்து சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படும் நிலையில வந்து சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் மாலை வந்து பவதாரிணி வந்து காலமானார். இதனிடையே வந்து இந்த இசை விழாவுக்காக சென்றிருந்த இளையராஜா வந்து அங்க வந்து தனது அந்த விழாவை வந்து ரத்து செய்து வந்து உடனடியாக மகளின் இறப்பை செய்தி கேட்டு வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று வந்து பார்த்தார். இதனிடையே வந்து பவதாரிணியின் உடலானது வந்து இலங்கையிலிருந்து நேற்று மாலை விமானம் மூலம் வந்து சென்னை கொண்டு வரப்பட்டது. பவதாரிணியின் உடல் வந்து அவரது சகோதரர் வந்து கார்த்திகை ராஜாவும் அதே போல வந்து சுப்பு பஞ்சு ஆகிய இருவரும் வந்து பவதாரிணியின் உடலை வந்து பெற்றுக்கொண்டு இளையராஜாவின் தியாகராய நகர் இல்லத்துல வந்து நேற்று அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்க வந்து பார்த்தோம்னா பல்வேறு நடிகர்கள், முக்கியஸ்தர்கள், அரசியல்வாதிகள் என ஏராளமானோர் வந்து அங்க வந்து பவதாரிணியின் உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதே போல வந்து பொதுமக்களும் வந்து ஏராளமானோர் வந்து பவதாரிணியின் உடலுக்கு வந்து அங்க அஞ்சலி செலுத்தினார்கள். இதனை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா நேற்று உடல் ஆனது இரவு வந்து அவர் சொந்த ஊரான தேனி மாவட்டத்துக்கு வந்து சென்னையிலிருந்து புறப்பட்டது. இங்கு வந்து இன்று பவதாரிணியின் உடலுக்கு வந்து இறுதி சடங்குகள் வந்து நடைபெற உள்ளது. இதற்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா பவதாரிணியின் பாட்டி மற்றும் வந்து அவரது அம்மாவின் சமாதிக்கு நடுவே வந்து பவதாரிணியின் உடலானது அடக்கம் செய்யப்பட உள்ளது. இதற்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, பிரேம்ஜி, வெங்கட் பிரபு ஆகியோர் வந்து தற்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான பொதுமக்கள் வந்து நீண்ட நேரமாக காலையிலிருந்தே காத்திருந்து அஞ்சலி செலுத்துவதற்காக காத்திருக்கிறார்கள். இன்று மதியம் வந்து இந்த உடல் இளையராஜாவின் பண்ணை வீட்டில் வந்து பொதுமக்களுக்கு அஞ்சலிக்காக வந்து மதியம் வரைக்கும் வைக்கப்படுது. தொடர்ந்து வந்து குடும்ப வழக்கப்படி சடங்குகள் செய்யப்பட்டு மதியத்துக்கு பிறகு வந்து பவதாரிணி உடலானது நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. சூர்யா.
பவதாரிணியின் உடல் இறுதிச் சடங்கிற்காக சொந்த ஊரான தேனி மாவட்டம் பண்ணைபுரத்தில் உள்ள தோப்பில் வைக்கப்படவிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி விக்னேஷ்.